நிறைய பேர் வந்து வீட்டை சுற்றி வந்து இயற்கையாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இயற்கையே ஆபத்துங்க. ஏன்னா இந்த ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருக்கும், தேள் பூரா எல்லாமே வீட்டுக்கு வருது. ஒரு பக்கம் சுத்தம் பண்ணால் இன்னொரு பக்கம் முளைச்சி வந்துடுது களைச்செடிகள்லாம். நான் ஒண்டியால் வந்து கசாயம் இலை, கஞ்சி எல்லாம் வீட்டை சுற்றியும் சுத்தம் பண்ணுறது எல்லாம் ஒண்டியால் பார்த்துட்டு ஃபோன் காலும் என்னால் அட்டன் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணுமா இருக்குது. அதனால தான் நிறைய பேர்த்துக்கு வாய்ஸ் மெசேஜே பண்ண சொல்லிடுறது. நான் ஃப்ரீ ஆகிட்டு ரிப்ளை பண்ணுறேன்னு. பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இந்த புதாரெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் பார்க்கணுமா இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் போனால் தான் கடையெல்லாம் இருக்குது. ஒரு தீப்பெட்டி வாங்கணும்னா கூட 2 கிலோமீட்டர் போய் தான் வாங்கணும். வண்டி வசதியும் கிடையாது. வண்டி எனக்கு ஓட்ட தெரியாது. எங்கள் வீட்டுக்கார் வந்து போய் வாங்கிட்டு வந்தால் தான். சந்தையுமே வாரம் ஒருக்கா காய்கறி வாங்கினா தான், இடையில வாங்க முடியாது. கஞ்சி கஷாயத்துக்கு ஏதாவது பொருள் தீந்துருச்சுன்னா அதுக்கு வாங்கணுன்னா கூட ஒரு வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் போய் வாங்கிட்டு வரணும். அந்த மாதிரி தான் எங்கள் கிராமம் இருக்குது.